ஸோ நம்ம முன்னாடி வீடியோவில் schizophrenia இல்லைன்னா மனச்சிதைவு நோயோட காமன் அறிகுறிகளை பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான காரணங்கள் என்ன, யார் யாருக்கெல்லாம் இது வருது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் Dr. Nivetha, psychiatrist. So first நம்ம பயாலஜிக்கல் ரீசன்ஸ் இல்லைன்னா உடல் சார்ந்த காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதில் நம்பர் 1 ஹெரிடிட்ரி இல்லைன்னா மரபியல் சார்ந்த காரணங்கள். அதாவது பேரண்ட்ஸ்க்கு இல்லை க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லைன்னா கூட பிறந்தவங்களுக்கு யாருக்காவது இந்த நோய் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வம்சாவளியில் வர்றவங்களுக்கும் இந்த நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. நம்பர் 2, சில மரபணுக்கள் இந்த நோயோட தன்மையை அதிகப்படுத்துது. நம்பர் 3, நம்ம மூளையில நிறைய நிறைய ரசாயனங்கள் இருக்கு. For example dopamine, serotonin, acetylcholine, glutamate, இதெல்லாம் கரெக்டாக அந்தந்த லெவல்ல இல்லாமல் இம்பேலன்ஸ் ஆகும்போது நமக்கு இந்த தொந்தரவு வருது. நம்பர் 4, பிறக்கும் போது இல்லைன்னா வயிற்றுல இருக்கும்போது ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா பிறக்கும் போது அப்பாவோட வயசு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. நம்பர் 5, போதைப் பொருள் யூசேஜ். அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து கஞ்சா யூஸ் பண்றவங்களுக்கு இந்த நோய் தொந்தரவுகள் அதிகமாக வருது. இதெல்லாம் தான் உடல் சார்ந்த காரணங்கள் ஸ்கிசோஃப்ரீனியாக்கு. அடுத்து நம்ம சுற்றுச்சூழல் சார்ந்த காரணங்களை பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னா, வளரும் போதே வந்து மேஜர் சைல்டுஹுட் ட்ராமா இல்லைன்னா நெகட்டிவ் ஈவெண்ட்ஸ் ஏதோ நடந்துட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த நோய் அதிகமாக வருது. அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து வளர்க்கும் போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, ரொம்ப நெகட்டிவ் விமர்சனங்களே சொல்லிட்டே இருக்கிறது, அப்புறம் கன்ஃபியூசிங்காக எமோஷன்ஸ் காட்டுறது, இல்லைன்னா அவங்க வந்து சமுதாயத்தோட ஒட்டி வாழாம தனியா போய் வாழ்றது, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு மனச்சிதைவு நோய் அதிகமாக வருது. ஸோ இதெல்லாம் தான் சில காரணங்கள் ஃபார் மனச்சிதைவு நோய் இல்லைன்னா schizophrenia. ஸோ இந்த காரணங்களெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்பதான் நம்ம இதை ஒரு பயமாக பார்க்காம ஒரு நோயாக பார்ப்போம். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன, இதுக்கு ப்ரிவென்ஷன் என்ன, இதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். Thank you.